கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சூழ்நிலை காரணமாக தாய் தந்தைகளுக்கெல்லாம் வந்து பணிவிடை செய்ய முடியல, இறுதிச் சடங்கு செய்ய முடியல, கர்மாலாம் செய்ய முடியலன்னா பாவம் வந்து சேருமா? அப்போ உனக்கு தெரியுது ஏதோ, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன், ஒரு வேலை ஒப்பந்தம் போட்டு போகிறேன், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தெரியாது ஒப்பந்தம் எவ்வளோ நாள் போடுறீங்களோ, திரும்பி வர அளவுக்கு வசதி இல்லை எனக்கு. என்ன இல்லை, வசதியாக இருக்கிறவனை பற்றி நம்ம பேசுறதே இல்லை, அவசியம் இல்லை. அவன் நினச்சா ஃப்ளைட் எதுன்னு வந்துடுவானா, அவனுக்கு பிரச்சனை கிடையாது. அவன் சம்பளமே வந்து மாதம் முப்பதாயிரம் ரூபாய், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு வேலைக்கு போவான். அவன் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சால் தான் அவனுக்கு பத்து லட்சம் வரும். ஸோ அஞ்சு லட்சத்தை அவன் சம்பாதிக்கிறதுக்கே ஒரு வருஷம் வேலை செஞ்சாகணும். போகிறான். அம்மா அப்பா ஆறு மாதத்தில் செத்துட்டாங்க. அம்மாவோ அல்லது அப்பாவோ யாரோ ஒருத்தர் செத்துட்டாங்க. வர முடியும்? முடியாது. இப்போது என்னன்னா நம்ம புக்குங்கெல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. நீ வந்து சத்துட்டாங்கன்னாங்கன்னா அப்போ அம்மாவுக்கு வந்து இப்போ புள்ள ஃபஸ்ட்டு புள்ள போடணும், அப்பாவுக்கு வந்து கட்சி புள்ள போடணும், நாலஞ்சு புள்ள ஒரே புள்ள போட்டுருந்தா ஒன்றும் செய்ய முடியாது. பொண்ணு இருந்தாலும் இப்போ செய்யறதில்ல, வீட்டோட கொல்லி போட்டுக்கிட்டு இப்போ சுடுகாடு வரைக்கும் போகிறவங்கலாம் கூட தெளிவாயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வீடியோ கான்ஃபரன்ஸ்லாம் போட்டுமே அங்கேருந்து பண்ணுறவங்களாம் கூட இருக்க தான் செய்கிறாங்க. பாவம் புண்ணியெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. காலம் மாறிச்சு, வாழ்க்கை மாறிச்சு. பொழப்புக்காக நம்ம எங்கேயும் போக வேண்டியதாகிட்டோம். ஆறு மாதம் அந்த காலத்துலேயுமே நடந்திருக்கும். கப்பல் ஏறி வேலை வியாபாரத்துக்கு போனவங்க அவங்கெல்லாம் உடனே வந்திருப்பாங்க. போர்க்காலத்துக்கு போனவங்க செத்துட்டான்னா என்ன பண்ண முடியும்? இப்போனாச்சும் நமக்கு வந்து உத்தரவாதங்குது, அஞ்சு வருஷம் பொத்து வரலான்ட்டு. சண்டைக்கு ராஜா அவங்களுக்கு வெட்டுங்கள் வீரர்களேன்னு போவாங்க. நம்ம எத்தனை தலை சும்மாவே ஒட்டா ஒடிச்சிட்டானுங்க. நம்ம பார்த்து தானுங்க தான் சினிமாங்கெல்லாம் காட்டுறாங்களே, இந்த பக்கம் ஒரு கூட்டம் அந்த பக்கம் கூட்டம் போவோம். ராஜாவும் ராணியாவும் மட்டும் வெட்டிக்க மாட்டானுங்க, நல்லா இருப்பானுங்க. ஆமாம், நம்ம மோ நம்ம மோசக்கார பாவங்க பார்த்துட்டு அவங்கள பற்றி தான் அவங்களே தான் பார்த்து நிற்போம். இவங்க கீழே சாவங்களை பற்றி கணக்கே இல்லை நமக்கு. யாருன்னா பார்த்து நிற்போம். அந்த சைடில் அவ்வளோ செம்ம ஃபிகருங்க ஆடுனுக்கும். நான் அப்படி தான் சுற்றி சுற்றி பார்ப்பேன். நயன்தாரெல்லாம் கூடலாம் நிற்பாங்கல்ல, அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் செம்மையாக இருப்பாங்க. அதுவும் நல்லா ஆட்டுவாங்க. டோன் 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 அந்த படம் வந்து இல்லை, மொட்டை சிவா கெட்ட சிவாவா, அதில் அந்த பாட்டில் இருக்கும்ல, என்ன அது ஆடலுடன் பாடலை கேட்டு ஐயோ செம்ம ஃபிகருங்க, அப்படியே வழவழன்னு இருக்கும். கை வச்சா பின்னாடி முதுகு பின்னாடி சூத்தாண்ட கை வச்சா வழிக்கு வந்துடும் பொழுது. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பின்னாடி ஆடு நிற்பாங்க சுற்றி. அந்த வேஸ்ட் பீஸை பார்த்துங்கிறீங்க நீங்கள். ஆ, இப்போ நான் பேச வந்தது வந்து கர்மத்தை பற்றி. அப்பா அம்மா சாப்பிடு, நீங்கள் போய் சூத்தாண்ட நின்ட்டீங்கன்னா யார் பிரச்சனை? மெதுவாக இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்துருது. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஐயோ இவெல்லாம் சாமியாரான்னு வயிறு வயிறு எரியணும் அவங்க. இங்க சிரிக்கிற சத்தம் அவன் காது கீஞ்சிடணும் பாரு.
அப்பா அம்மா செத்துருவாங்க நமக்கு தெரியும் தானே. ஊரை விட்டு போகும்போதே அப்பா அம்மாவுக்கு என்ன தேவையோ என்ன பண்ணிட்டு போனா, பாசமாக முத்தமிடுதல், கட்டி தழுவுதல், இதெல்லாம் என்ன பண்ணிடனா செஞ்சிடணும். அம்மாக்கோ அல்லது அப்பாக்கோ ஏதோ செய் சாப்பிட வேண்டியதோ வாங்கி கொடுக்க வேண்டியதோ அப்படிலாம் என்ன பண்ணா நல்லா கொண்டாட்டமாக இருந்துட்டு போயிடணும். வந்துருவோம் அஞ்சு வருஷன்றது ரெண்டாவது விஷயம். நடுவில் சம்பவம் எது வேணால் நடக்கலாம். நடுவில் சம்பவம் என்ன பண்ணலாம், என்ன வேணால் நடக்கலாம். அதனால் என்ன பண்ணிட்டு போங்க, எல்லாத்தையும் இருக்கும்போதே ஒரு ஒப்பந்தம் போட்டு கடவுள்கிட்ட சொல்லிட்டு போங்க, கடவுளே வர வரைக்கும் வச்சிருந்தா சந்தோஷம், வரலனாலும் சந்தோஷம், நல்லபடியாக அவங்க இருந்துட்டு போகணுன்ட்டு. அந்த மாதிரி இருந்தால் பாவம்லாம் வந்து சேராது. புரியுதா? எந்த அப்பாவும் எனக்கு வந்து இறுதி சடங்கு செய்ய வரல, இந்த பையன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பான். அவன் அப்பனாவாக இருப்பான், அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கூட இப்படி நினைக்க மாட்டான் போலுது. அதனால் அந்த மாதிரிலாம் கர்மெல்லாம் வரும்லாம் என்ன பண்ணாதீங்க. நீங்களாம் உங்களை குற்ற உணர்வுலாம் ஆக்காதீங்க. இதுதான் இந்த கதை தான், முன்னாடி பேசுன கதை தான். எதனா ஒன்று செஞ்சு போட்டு குற்ற உணர்வில் உட்காந்துங்கிறது அதெல்லாம் சும்மா பேச்சு. இப்போ கூட நான் படம் பார்த்தேன், இது மாதிரி சைடில் பார்த்தேன்னா எத்தனை பேர் வெறுப்பாகுமோல்ல. எல்லாம் ஹீரோயினியை பார்த்துட்டு இருந்தாக்கா இவன் மட்டும் சுற்றி சைடு ஆக்டரை பார்த்துங்கிறாங்க. அதுதான் சைஸ் வரையா இருக்குது. ஆ அது தெரிஞ்ச கதை, அது அது பீஸ் அப்படி தான் இருக்கும். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ட் பண்ணி கேமரா எடுத்து போய் அங்கேயே லொக்கேஷன் பண்ணி அதையே காமிச்சுன்னு இருப்பான். சுற்றி எவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஒரு விஷயம் சுற்றி பல பல விஷயம் நடந்துனுக்குது உங்களை சுற்றி, என்ன பண்ணவே மாட்டேன்றீங்க. மெயினாக அதையே பார்த்துக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் சைட்லேயும் பாருங்கள். அக்கம் பக்கம் பாருடா சின்ன ராசா, ஆசாச பார்வை ஏன் சொல்லு ராஜா. சுற்றி விஷயம் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் வாழ்க்கையை தேடி போய்க்கிறீங்க, பணம் தேடி போய்க்கிறீங்க, கடைசியாக பார்க்க முடியல, சூழ்நிலை எப்படின்னா. அதனால் ஒன்றும் நீங்கள் என்ன பண்ண முடியாது, குற்ற உணர்வுலாம் ஆக கூடாது. அம்மாவுக்கு த அப்பப்போ தலைவலி வரும், தைலம் தேய்க்கணும்னா வேலைக்கு போக முடியும்? ஆ தைல பாட்டிலோடு சுற்றி நிற்கணும். ம் அப்படி தானே. ஆ புருஷனுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்னா ஆஃபீஸுக்கு போக முடியும்? ஆ எப்போல்லாம் கேட்பார் யாருக்கு தெரியும்? அது ரெடிமேடாக உட்காந்துக்கணும்னா என்ன பண்ணுறது? அவன் எப்போ காப்பி கேட்பான்ட்டு இந்த ஆஃபீஸில் பியூன் வெளியே உட்கார வச்சுக்கிறாங்களே, இந்த மாதிரி கதையாயிடும் நம்ம கதை. நம்ம பியூனாக இருக்க வந்திருந்தோம்னா ஓகே தான், நம்ம வாழ வந்துக்கிறோம். சந்தர்ப்பம் எது வேணால் நடக்கலாம், யாருக்கு என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் பயந்தெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படியே எனக்கு நான் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு பிரச்சனை ஆகி நான் தனியாக இருக்கும்போது எனக்கு பாட்டு இது அனுப்பிச்சாங்க. என்னான்ட்டு, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நான் மனப்பாடமாக பாடுவேன். எனக்கு போய் அந்த பாட்டை அனுப்பிச்சு விட்டாங்க. நினச்சினா அடடா, எனக்கு அம்மா சொந்தத்தில் உங்கள் அம்மாவெல்லாம் நீ சண்டை போட்டுனுக்கிறியே, அம்மான்னா சும்மா இல்லைடா, அதுக்குன்னு எதை வேணா பேச விட்டு கம்முனா இருக்க முடியும்? சும்மா வச்சு அதுக்கு அம்மா பாசம் இல்லை நான் சொல்ல முடியும்? அதுவும் கிடையாது. புரியுதா? சின்ன சின்ன சண்டையெல்லாம் என்ன தான் வாழ்க்கையில் ஜாலி தான். இது மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்க முடியாத போது, பண்ண முடியாத போது தப்பு இல்லை. காரியம் செய்ய முடியல தப்பு இல்லை, அதே யோசனைக்கு வேணாம். புரிஞ்சிச்சா? அம்மா அப்பாவுக்கு அங்கே செய்ய முடியலையே, அம்மாவுக்கு இது செய்ய முடியலையே, இது செய்யணும்னு ஒப்பந்தம் போட்டு நம்மளை அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க.
பொண்டாட்டினா புருஷன் கூடும்போதெல்லாம் நிற்கணும். கயிறு விட்டு வந்துட்டான் பாரு ஒருத்தர் கத்தில் என்னங்கல்ல, அதுன்னு பியூன் வேலையை பண்ணி இருக்க முடியும். எப்போ காப்பி கேட்க போறீங்கன்ட்டு காப்பி தூள் சக்கரை எல்லாம் போட்டு பால் பொங்கி வச்சு சிம்மில் வச்சுனே காத்துனுக்கணும். காஃபி இன்னொன்று போட்டு கொடுக்குது. செக்கு மீது ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா, சேர்ந்தவர்க்கே பாடுபட்டால் பெண்ணின் தேவை தீருமா? இல்லை, அதனால் புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை உங்களுக்கான ஒரு வசந்தம். இல்லை, என்ன வேணால் நடக்கலாம். இல்லை, அதுக்காக சின்னதாக அழுதுட்டு போகலாம், அதான் ஒன்றும் செய்ய முடியாது. அதை விட்டுட்டு பாவம் வந்து சேருமா, புண்ணியம் வந்து சேருமா, ஜென்மத்தில் வந்துருமா, அம்மா எத்தனை அம்மாவோ ஆத்தா எத்தனை ஆத்தாலோன்னு பாட்டு வச்சுக்கிறான். இல்லை, ஜென்ம ஜென்மமாக பிறந்தவங்க எத்தனை அம்மா எத்தனை அப்பா, இதெல்லாம் சும்மா பேச்சு. அம்மா அம்மா மாதிரி இருக்கணும், புள்ள புள்ள மாதிரி இருக்கணும். இப்போ அந்த சூழ்நிலை ஏதோ நடந்துனுக்கும், எல்லாத்துக்கும் ஒத்து போய் தான் வாழ்க்கை இருக்குது. அதனால் குற்ற உணர்வு ஆகாதீங்க. எங்கே இருந்தாலும் கடவுள் நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும்னு நினைங்க. என்னை உருவாக்கணும், எங்கள் அம்மா நல்லா இருக்கணும், அவளுக்கு நல்ல புத்தி கொடுங்க கடவுளே. சதா சர்வ காலத்தில் என்ன பண்ணுகிறா? ஆமாம், என் பொண்டாட்டிய கூட தான் சண்டை, தம்பி பொண்டாட்டி கூட சண்டை போடாமல் இருக்கட்டும், கடவுள்கிட்ட வேண்டிக்கணும் என்னன்ட்டு. ஆமாம், அன்புள்ள கர்த்தாவே என் அம்மாவை ஆசீர்வதியும். நான் வேணா ஜெபம் பண்ண உங்களுக்கு சொல்லித்தரேன். அன்புள்ள அம்மாவே, நீங்கள் கர்த்தரே என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. என் என் பொண்டாட்டி கூட சண்டை போட முடியும், என் தம்பி பொண்டாட்டி கூட சண்டை போடாமல் இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம் ஒற்றுமை என்ன ஆகட்டும், லிங்க்கில் இருக்கட்டும். என்ன பண்ண வேண்டிக்கணும். சரி, தம்பி பொண்டாட்டி கூட சண்டை போட்டால் கூட பரவாயில்ல, திரும்ப அக்கா தங்கச்சி கூட சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம். இதுவும் ஒரு வேலைக்கு ஆகலையா, ஒன்றும் கிடையாது, பரவாயில்ல, அவளே பென்ஷன் வாங்கி அவளே சந்தோஷமாக இருக்கட்டும். அப்படியும் இல்லையா, எங்கன்னா இருக்கட்டும், மாதம் ஒரு பணம் அமுச்சு விட்டுடலாம். எங்கன்னா என்ன பண்ணலாம், ஓல்டேஜ் ஹோமில் எங்கன்னா சேர்த்து விட்டுடலாம், வாழட்டும். இப்படி தான் போனோமே தவிர கதையை மாற்றி மாற்றி வச்சுன்னு போயினே இருக்க வேண்டியது தானே தவிர ரூல்ஸ் படி இல்லைன்னு ஒன்றும் பண்ண முடியாது. ஆ, ஏதோ சரக்கு பாட்டில் ஊந்துச்சு ஒஞ்சிச்சுன்னா இன்னொரு கட்டிங் வாங்கி குடிப்பே, அதே யோசனை இருப்பேன். ஒஞ்சிச்சு ஒஞ்சிச்சுன்னு மனசு ஒடிச்சு தூக்கி போட்டு என்ன பண்ண? ஆ, ஒருத்தர் அப்படித்தான் தட்டி தீர்த்தம் ஊற்றி அது மந்திரம்லாம் சொல்லி அதில் பாவத்தெல்லாம் கழிச்சுட்டு குடிக்கிறாரு. பார்த்தீங்களா? இதெல்லாம் சந்தோஷமா இருக்குது இல்லை? அது மாதிரி யாருன்னா பாவம் புண்ணியம் வந்துருமா, காரியம் காரியம் கா காரியம் செய்யலைன்னா தப்பாக போயிடுமா, அம்மா அப்பா செத்துட்டாங்கன்னா சந்தர்ப்பம் சூழ்நிலை அமையலைன்னா விட்டுருங்க. அப்படி தானே? எல்லாரும் எல்லாரும் மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியுமா என்ன? இப்போ இங்கே வந்துக்கிறீங்க, நான் என்ன நாலு சிரிக்கிற மாதிரி என்ன பண்ணலான்னு பார்த்தாக்கா சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பமே அமையல, எல்லாம் கோவமாக வந்துக்கிறீங்க. ஏதோ டே உங்களுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம நம்ம பயந்து பயபக்தி பேசிட்டு போயிருக்கோம். அதனால கவனமாக இருங்க. சூழ்நிலையெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் குற்ற உணர்வு ஆகாமல் ஜாலியாக இருக்க வழியே பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.